தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டி.
நாட்டு குதிரையில் பெண் குதிரை, கருங்கால் குமேத்து. இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு வருது. இதுக்கு வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரி பழக்கம் இருக்குது. பாருங்கள், ஏர் சவாரி உட்காந்து போகிறத நீங்களே தான் பார்க்குறீங்க. மற்றபடி கடி இல்லை, உதையில்லை, சுழி இல்லை, ஒம்பது சுழி சுத்தம், நல்ல குணம் உள்ளது. ஜனங்கிட்ட நல்லா குணத்தில் பழகக்கூடிய ஒரு பெண் குதிரை. நாலு காலும் பாருங்கள், கரு கருன்னு கருப்பான கலரில் இருக்கு. இது இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம். இதனுடைய விலையை அவர் பதினெட்டாயிரரூபா சொல்கிறாரு. நீங்கள் பார்த்து நேரில் போய் வண்டி இருந்தால் வண்டி போட்டு ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வரலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.